அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சைவ சமயத்தின் தனிப்பெரும் சொத்தாய் விளங்கும் பெரிய புராணத்தின் மூலமாக அடியார் பெருமக்களினுடைய வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அடியார்கள் என்று சொல்லிவிட்டாலே சாமானிய மனிதர்களைப் போல் அல்லாது மிகவும் வேறுபட்ட கோணத்திலே சிந்திக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்து, நாம் எடுக்கக்கூடியது போலே அல்லாது மாற்று வழியிலே யோசித்து, பொதுவாக உலகத்தின் பொதுவியல்பின்படி சிந்தியாது அவர்கள் சிறப்பியல்புகளை சிந்தித்து முடிவெடுத்து அதன்படி செயலாற்றி பெருமானுடைய திருவருளே எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்று இருந்தவர்கள். ஆனபடியால் அடியார் பெருமக்களினுடைய வாழ்க்கை வரலாறு நாம் சிந்திப்பதை விடவும் மிகவும் வேறுபட்ட பார்வையோடு இருக்கும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த அளவில் சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடி பரவப்பட்ட அறுபத்தி மூவர் வரலாற்றையும் சேக்கிழார் பெருமான் மூலமாகத்தான் நாம் இன்னும் விரிவாக அவர்களை பற்றிய பின்புலச் செய்திகளோடு சேர்த்து அறிந்து கொள்ளுகிறோம். அந்த அளவில் எல்லா தரப்பு மக்களும், அரசர்கள் தொடக்கமாக நித்தியமும் அன்னம் ஏற்று வாழக்கூடியவர்கள் வரையில் எல்லா தரப்பு மக்களும் அந்த அடியார் பட்டியலிலே இருக்கும்படியான ஒரு சூழ்நிலையும், பல்வேறு குலப்பிரிவுகளை சேர்ந்தவர்களும் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட அறத்தின் வழி நின்று தொண்டு செய்த சிறப்பையும் நாம் அறியலாம். அரசர்கள் என்று சொன்னால் அதற்குள்ளேயும் பேரரசர்கள், சிற்றரசர்கள் என்று இரண்டாக பிரித்து பார்க்கப்படுகிறார்கள். சேர, சோழ, பாண்டிய அரசர்களெல்லாம் பேரரசர்கள். அவர்களுக்கு நீண்ட நெடிய ஒரு பாரம்பரியம் உண்டு. அவர்களுக்கென்று வரையறை செய்யப்பட்ட எல்லைகள் உண்டு. அதற்கு உட்பட்டும் அதற்கு வெளியே சென்று போரிட்டுமாய் அவர்கள் தங்களுடைய எல்லைகளை விஸ்தீரணப்படுத்திக் கொண்டார்கள். அவர்களுடைய பாரம்பரியத்தில் அவர்களுக்கென்று கொடி, அவர்களுக்கென்று பண், அவர்களுக்கென்று ஒரு பறை, அவர்களுக்கென்று ஒரு மலர் என்று இப்படி மிகவும் தெளிவான முறையிலே இன்றைய காலச் சூழலில் சொல்ல வேண்டுமென்றால் நாம் நாடுகளையெல்லாம் ஒவ்வொரு நாட்டிற்கும் எப்படி ஒருவித எல்லையெல்லாம் வகுக்கிறோமோ அதுபோலே வரையறை செய்யப்பட்ட விதிகளோடு வாழ்ந்தவர்கள். அவ்வாறு அல்லாது குறுநில மன்னர்களாக இந்த பேரரசர்களுக்கு இடையே சிறு சிறு பகுதிகளாக இருக்கக்கூடிய நாடுகளை சுதந்திரமாக சில காலமும் பேரரசுகளுக்கு வரி கட்டி அவர்களுக்கு உட்பட்ட ஆட்சியாக சில காலமுமாய் இருக்கக்கூடிய சிறப்பியல்பினர்கள். இவர்களைத்தான் சிற்றரசர்கள் என்றும் இவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய பகுதிகளையெல்லாம் குறுநில மன்னர்கள் என்றெல்லாம் அழைக்கிறோம். அப்படி அடியார் பெருமக்கள் வரிசையிலே இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களுக்குள் ஒருவராக உயர்ந்த நரசிங்க முனையரையர் என்ற நாயனாரின் வாழ்க்கை வரலாற்றைத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம்.
இவர் எட்டாம் நூற்றாண்டு வாக்கிலே வாழ்ந்திருக்க வேண்டும் என்று ஒருவாறு யூகிக்கப்படுகிறது. இவர் ஆட்சி செய்த பகுதியோ திருமுனைப்பாடி நாடு என்று அழைக்கப்படும் பகுதி. அது இன்றைய தமிழகத்தில் தொண்டை நாடு, நடுநாடு, சோழ நாடு இவைகளெல்லாம் ஒன்றிணையக்கூடிய பகுதியாய் இருக்கிறது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் இன்றைய விழுப்புரம், திண்டிவனம் முதலிய பகுதிகளெல்லாம் சோழ நாட்டு எல்லை தெற்கேயும் வடக்கே நடுநாடு, தொண்டை நாடுகளும் இணையக்கூடிய பகுதியாகவும் இருக்கும் நிலையை பார்க்கிறோம். இந்த இடைப்பட்ட பகுதிதான் திருமுனைப்பாடி நாடு என்று அழைக்கப்படுகிறது. அந்த அளவில் தென்பெண்ணை நதியால் வளம் கொழிக்கப்படும் இந்த பகுதியில்தான் ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டு வாக்கிலே நரசிங்க முனையரையர் என்ற நாயனார் ஆட்சி செய்து வந்தார். முனையரையர்கள் என்பதே அவர்களினுடைய பட்டப்பெயராக இருந்திருக்க வேண்டும். சோழர் காலத்திய கல்வெட்டுகள் பலதிலும் முனையரையர் என்ற பட்டத்தை நாம் சிறப்பு வாய்ந்த அதிகாரிகளுக்கு, அரசருக்கு உட்பட்டு அங்கே அரசருடைய விதிகளை, சட்டதிட்டங்களை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகளுக்கு அப்படி ஒரு சிறப்பு பெயரை கொடுக்கிறோம். அந்த அளவில் இவரும் ஒரு முனையரையர்தான். பெயரோ நரசிங்கர் என்பது. அதாவது மனிதர்களுக்குள்ளே, நரர்களுக்குள்ளே சிங்கமாக தோன்றியவர், வீரத்தின் வெளிப்பாடாக சிங்கமாகவே பார்க்கப்பட்டவர். அந்த நிலையில் யானை கூட பயங்கொள்ளும் சிறப்பு சிம்மத்திற்கு உண்டு. அரசராக இவர் போருக்கு தலைமை தாங்கி போர்க்களத்திற்கு சென்றால் எதிரி படைகள் சிம்மம் ஒன்று வந்து நின்றதோ என்று அஞ்சும்படியான வீரத்தோடு கூடிய சிறப்பியல்பு இவ்வரசருக்கு வாய்த்தது. அதனால் நரசிங்கர் என்றும் முனையரையர் என்ற குலப்பெருமைக்கு தகுதியாய் பட்டத்தோடும் நரசிங்க முனையரையர் என்று திருநாமம் தாங்கி ஆட்சி செய்து வந்தார். இவரோ சிவபெருமானுடைய கழல்களை எப்போதும் சிந்தித்திருக்கும் சிறப்பியல்போடு இருந்தார் என்பதை இவர் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். இவர் தவறாது நித்திய சிவபூஜை செய்து வந்தவர். அதையடுத்து திருநீறு, ருத்ராட்சம், பஞ்சாட்சரம் முதலிய சிவச்சின்னங்களை எப்போதும் விட்டு பிரியாது தரித்து வந்தார். சிவனடியார்களுக்கு புறத்தோற்றத்தின் இயல்புகளாக சொல்லப்பட்டிருப்பவை திருநீரும் ருத்ராட்சமும். அந்த அளவில் விதிப்படி உடம்பில் சொல்லப்பட்ட இடங்களிலெல்லாம் எப்போதும் திருநீறு தரித்திருத்தலும் ருத்ராட்ச மணிகளை அந்தந்த அளவில் அவ்வப்பகுதிகளிலே அணிந்திருத்தலும் விதியாக்கப்பட்டிருக்கிறது. அரசர்களுக்கோ தங்கத்தாலும் இன்னும் விலையுயர்ந்த ரத்தினங்களாலும் ஆபரணங்களெல்லாம் சொல்லப்பட்டிருக்க, அதை கடந்து ருத்ராட்ச மணியையே பெரும் செல்வத்தின் குறியீடாய் அணிந்து மகிழ்ந்தாராம் இந்த சைவ சமயத்தில் வந்த அரசர்கள்.
அந்த விதத்தில் நரசிங்க முனையரையரும் திருநீறு தரித்திருப்பதை பெரும் விரதமாக கொண்டிருந்தார். நித்தியமும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி சிவபூஜை செய்து வந்தார். அதையும் கடந்து சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான நட்சத்திரமாய்க் கொள்ளப்படும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று விசேஷமான பூஜைகளெல்லாம் செய்து தம்முடைய அரண்மனைக்கு ஏகிய எல்லா தரப்பு அடியார்களுக்கும் மிகப்பெரிய அளவிலே அன்னம் பாலிப்பு செய்து வந்தார். அன்னம் பாலிப்பு என்பது பசித்தவர்களுக்கு உணவிடுதல் என்ற நிலையை கடந்து விசேஷ தர்மமாக சிவனடியார் பெருமக்களை அழைத்து அவர்களுக்கு உபசாரங்களெல்லாம் செய்து அவர்களுக்கு உரித்தான விருந்து சமைத்து அதை நாமே நின்று பரிமாறி அவர்களை வணங்கி துதித்து அவர்கள் விருந்தேற்றுக் கொண்டதற்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாய் அவர்களுக்கு தட்சணை தாம்பூலம் முதலியவற்றை கொடுத்து அவர்களை நமஸ்கரித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுதலாகும். அந்த விதத்தில் திருவாதிரை திருநாளன்று ஒவ்வொரு மாதமும் மிகச் சிறப்பான முறையிலே இவருடைய அரண்மனையில் இந்த மாகேஸ்வர பூஜை என்ற அமைப்பு நடந்து வந்தது. பல்வேறு விரதங்களுக்குள்ளேயும் திருவாதிரை விரதம் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. நடராஜ பெருமானுடைய வழிபாடோடு நெருங்கிய தொடர்புடைய திரு ஆதிரை திருநாளன்று இவர் நியமப்படி சிவபூஜை செய்து மிகப்பெரிய அளவிலே விருந்தொன்று சமைத்து திருநீறு தரித்து வந்த அத்தனை அடியார்களுக்கும் அன்னம் பாலிப்பு செய்து வந்தாராம். அப்படி அன்னம் பாலிப்பு செய்யும் காலத்தில் வந்த அடியார்களுக்குள்ளே எந்த விதமான பேதமும் பாராது அவர்கள் அமருவதற்கு தகுதியான ஆசனம் கொடுத்து அவர்களுக்கு முன்பாக கோலமிட்டு இலை பரப்பி அதிலே அறுசுவை உண்டியும் பல்வேறு வகையிலே பரப்பி வைத்து அவர்களை சிவமாகவே பாவித்து மலர்களால் இட்டு அர்ச்சனை செய்து தூபதீபம் கொடுத்து அவர்கள் அந்த உணவை ஏற்கும்படியாய் வேண்டி கேட்டுக்கொள்வாராம். அப்படி அவர்கள் உணவேற்ற பிறகு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாய் தட்சணை தாம்பூலம் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று விரத நியமத்தின்படி நடந்து கொள்ளுதல் ஆதிரை திருநாள் விரதச் சிறப்பாக கருதப்படுகிறது. அப்படி நியம அனுஷ்டானங்களோடு கூடி இவர் ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை திருநாளன்று விசேஷமாக அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்து வந்தாராம். அது முடிந்த பிறகு வந்த அடியார்களுக்கெல்லாம் பொன்னும் பொருளும் கொடுத்து உபசரிப்பார். இது நியமப்படி நடந்து வந்த வேளையில் ஒரு மாத திருவாதிரை திருநாள் அன்னம்பாலிப்பு விழாவின் போது அங்கே கூடியிருந்த அடியார்கள் அத்தனை பேரும் திருநீற்றுச் சிறப்போடு கூடி சைவ அனுஷ்டானத்தோடு நியமத்தோடும் ஆச்சாரத்தோடும் நின்றிருந்தார்கள். அவர்களுக்குள்ளே தூர்த்தராய் போனவர் ஒருவர் திருநீறு தரித்த கோலத்தில் எழுந்தருளினாராம். அது என்ன தூர்த்தர் என்ற வடிவு? மிகவும் தீய ஒழுக்கத்திலே நின்றவர்கள்.
கூடா ஒழுக்கம் என்று எதையெல்லாம் TAMIL பண்பாட்டிலே நாம் அறிவிக்கிறோமோ அந்த விதத்தில் பொய் சொல்லுதல், புலால் உண்ணுதல், கள் குடித்தல் முதலியவைகளெல்லாம் கூடா ஒழுக்கம் என்று TAMIL பண்பாட்டு மரபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தான் வள்ளுவரும் இவற்றையெல்லாம் தம்முடைய திருக்குறளிலே கண்டித்து இதை செய்பவர்கள் மீளா நரகிலாழ்வார்கள் என்று பாடி வைத்திருக்கிறார். அந்த அமைப்பின்படி கூடாத கேடு விளைவிக்கக்கூடிய ஒழுக்கங்களிலே நின்ற ஒருவன் அடியார்களுக்கு நடுவே திருநீர் தரித்த கோலத்திலே எழுந்தருளினானாம். அவனுடைய அந்த வேடத்தை பார்த்து, அந்த வடிவை பார்த்து சூழ்ந்திருந்த ஏனைய அடியார்களும் அவனை அருகில் விடாதபடிக்கு தள்ளி நின்றார்களாம். அவரை வெறுத்து ஒதுக்கி இவர் அருகே நாம் நின்றால் நமக்கும் இந்த குணங்களெல்லாம் பற்றிக்கொள்ளுமோ என்று அஞ்சியபடி அவர்களெல்லாம் விலகி நிற்க, நரசிங்க முனையரையரோ அடியார்களுக்கு நடுவே ஒரு சஞ்சலம் ஏற்பட்டதை அறிந்து அது என்ன என்று அறிந்து கொள்ள அருகே வந்து பார்த்தார். வந்தவரும் அங்கே சூழ பல அடியார்கள் நியம அனுஷ்டானங்களோடு கூடியவர்களாக நிற்க, அவர்களுக்கு நடுவே மிகவும் தீய ஒழுக்கத்தோடு கீழ்மையான ஒழுக்கத்தோடு கூடிய ஒருவன் ஆயினும் திருநீறு தரித்த நிலையிலே சிவவேடத்தோடு காட்சி தந்தானாம். இதை பார்த்த நரசிங்க முனையரையர், இவர் எத்தனை ஒழுக்கத்தில் கீழ்மைப்பட்டு போயிருந்தாலும் திருநீறு தரித்த ஒரு காரணத்தினால் இவரையும் நாம் ஒதுக்கித் தள்ளாது அனைத்து செல்லுதல் மரபு என்று கருதி அவரையும் அழைத்து கொண்டு போய் ஏனைய அடியார்களுக்கு நூறு பொன்னை அளந்து பரிசாக கொடுக்க இவருக்கு இருநூறு பொன் கொடுத்து உபசரித்தாராம். இதை மேலோட்டமாக பார்த்தால் தவறு செய்தவர்களுக்கு, கீழ்மை ஒழுக்கத்தில் நின்றவர்களுக்கு இப்படி இரட்டிப்பாக பரிசு கொடுப்பதோ என்றொரு கேள்வி வரலாம். ஆயினும் இதுபோலே கீழ்மை ஒழுக்கத்தில் நின்று தவறு செய்தவர்கள் இங்கே திருநீறு தரித்து வந்தார்கள் என்பதை மட்டும் காரணமாக பார்க்காமல் அப்படி வந்தவரையும் சைவ சமயம் அரவணைத்து அவர் வாழ்வதற்கு தகுதியாய் அடிப்படையாக அவருக்கு தேவையான பொன்னும் பொருளும் கொடுத்து திருநீறு தரித்து வந்ததால் நமக்கு இப்படி ஒரு உயர்ந்த பேறு கிடைத்தது, வேடத்திற்கு திருநீறு தரித்தாலே நன்மை நடக்கிறதென்றால் நியமப்படி நித்தியமும் இது போன்ற தீய ஒழுக்கங்களிலிருந்து விலகி நல்லொழுக்க நிலையிலே நாம் நின்று பஞ்சாட்சரம் ஓதி சிவபெருமானை வழிபட்டால் இன்னும் நற்கதி நமக்கு கிடைக்கும் என்றவர்களுக்கும் ஒரு எண்ணம் வரும் விதமாக இந்த நடத்தையிலே நின்றார்கள் என்று பார்க்கிறோம். அந்த அளவில் சிவச்சின்னங்கள் தரித்து வந்த மாத்திரத்தில் அவர்களுக்கு இப்படி ஒரு உயர்ந்த நிலையை வழங்கியதால் நரசிங்க முனையரையர் என்றும் மீளாத சிவபெருமானுடைய அழகான திருவடிகளை சென்றடைந்தார் என்று அவருடைய புராணம் கூறுகின்றது.
பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் இந்த அளவில் நரசிங்க முனையரையருடைய சரித்திரத்தை சொல்லியிருந்தாலும் பிற்காலத்தில் வந்த சில அறிஞர்கள் நரசிங்க முனையரையரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரலாற்றோடே சேர்த்து தொடர்புபடுத்த தொடங்கினார்கள். அதற்கு காரணம் பெரிய புராணத்திலேயே இருக்கக்கூடிய சில வரிகளை தவறாக புரிந்து கொண்டதுதான். அது என்ன செய்தி? நரசிங்க முனையரையர் திருமுனைப்பாடி நாட்டை ஆட்சி செய்தார் என்று சொன்னேன். திருமுனைப்பாடி என்பது இன்றைய விழுப்புரம் பகுதிகளை உள்ளடக்கிய நாட்டு எல்லை. அதனுள்ளேதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் செய்த திருநாவலூர் திருத்தலமும் வருகிறது. அந்த திருநாவலூர் தலத்தில் சுந்தரர் சடையனார் இசைஞானியார் என்ற ஆதிசைவ குலத்தில் உதித்த சிவாச்சாரியர் பெருமக்களுக்கு மகனாக பிறந்தார். அவர் ஒரு நாள் வீதியிலே சிறுதேருருட்டி விளையாடிக் கொண்டிருந்த போது குழந்தை பருவத்தில் சக்கரங்கள் பூட்டப்பட்ட பொம்மை தேரை அவர் இழுத்து விளையாடிய போது அந்த வீதியின் வழியே சென்ற நரசிங்க முனையரையர் அந்த குழந்தையின் முகத்திலிருந்த பொலிவை பார்த்து சடையனாரை அணுகி, உங்கள் பிள்ளையை நான் அரண்மனைக்கு அழைத்துச் சென்று இளவரசனாகவே வளர்க்க விரும்புகிறேன் என்று கூறி அழைத்துச் சென்றார் என்று பல்வேறு காரணங்களையும் முன்வைத்து ஒரு கதை தொகுப்பை சேர்த்துக் கொள்கிறார்கள். ஆயினும் பெரிய புராணத்தின் அடிப்படையில் நரசிங்க முனையரையர்தான் சுந்தரரை வளர்த்த ஆளாக்கிய அரசர் என்பது நேரடியாக சொல்லப்படாததால் அந்த செய்தியை தவிர்த்தல் நலம். இந்த விதத்தில் சிவனடியார்களுடைய திருவேடப் பொலிவை பார்த்து திருநீறு தரித்த நிலையிலேயே அடியார்களுக்கு உயர்ந்த பங்கை உயர்ந்த நிலையை கொடுத்த நரசிங்க முனையரையர் பல்வேறு சிவத்தொண்டு செய்து சிவத்தோடு இரண்டரக் கலந்தார் என்று அவருடைய புராணம் தெரிவிக்கிறது. குறுநில அரசராக இருந்து திருவேடப் பொலிவிற்காகவே ஒவ்வொரு அடியாரையும் மதித்து கொண்டாடிய நரசிங்க முனையரையருடைய புராணத்தை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.